சுத்துறதுடா, நம்ம ஓட்டு பார்க்க போலாம்டா.
ஆத்தா.
குமரிக்கு அழகுண்டு, கிழவிக்கு அறிவுண்டு.
ஐயா, எங்களை பஸ் வச்சு விடுங்க ஐயா, நான் கிளம்பிடுறேன்.
ஆத்தா, ஆத்தா, ஆத்தா.
ஏன்டா உனக்கு பொழப்பா?
நீ நடந்தால் நடையழகு.
நீ இதில் போறதா?
இல்ல இல்ல, படிக்கு வா, படியில போல வா. அட ஒடியா.
நான் வரலேடா.
இதுல இதுல படியில.
இல்லையா? ஏய், இதுல எல்லாம் நான் வரமாட்டேன்.
இதுல இதுல போ. சரி, இதுல போலாம் போ.
ஐயோ,
டைட்டா புடிச்சுக்கோ. ஏறாத, ஏறாத. ஏ, ரொமான்ஸ் பண்ற மாதிரி இல்ல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
டேய், ஏன்டா இப்படி நீ இப்படி இந்த பையன் முடியாத அவங்கிட்ட வந்தாவே என்னை அலங்கோலம் பண்ணி போடுவேன்.
எல்லாரும் இங்க வந்தா உனக்கு எப்படி இருக்கு? கண்ணுக்கு அப்படியே ஒரு இதா இருக்கா? இங்கெல்லாம் இப்படித்தான். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா வச்சுக்குவேன், தூக்கிட்டு போயிருவாங்க அங்க.
தூக்கி கீழே ஓடுறியா லைட்டா?
ஆமா, லைட்டு உனக்கு பாரு, போக போக பாரு, உனக்கு சொர்க்கத்தையே காட்டுறேன் பாரு, சொர்க்கத்தையே காட்டுறேன். சபாஸ் my lady, சபாஸ். அங்க ஒரு புள்ள பாரு, என்னையவே பாக்குது பாரு, கேஷுவலா பாரு. அங்க ஒரு புள்ள பாரு, என்னையவே பாக்குது பாரு, கேஷுவலா பாரு.
என்ன?
அழகா பிறந்தது என் தப்பா?
Guys, Aatha இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மாலுக்கு வருது. அப்படியே ஆச்சரியத்தோட வியந்து பாக்குது. என்னடா இது, நம்ம எங்கடா இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு தான் வந்துட்டோமா அப்படிங்குது. எஸ்கலேட்டர்ல ஏற முடியல, நான் தூக்கிட்டு வரேன் ஒத்த கையில. ஆத்தாவை தூக்கிட்டு பச்சை குழந்தை மாதிரி எல்லாருமே பார்த்து சிரிக்கிறாங்க. ஒரே தர்ம சங்கடமா போயிடுச்சு. அதுல கூட ஏற மாட்டேன்னா என்ன நீங்க? எக்ஸலேட்டர் இதுல போ,
அதெல்லாம்
அதை விடு, என்னை புடிச்சுக்கோ, என்னை புடி, ஆனா என்னை புடி, கால நேரம்.
ஏன்டா ஏன்டா என்னை இப்படி பண்ற?
அது ஒண்ணும் இல்ல, காலை நேரா வைக்கணும் சரியா? இதெல்லாம் எப்ப போவ? ஆசையா கூட்டு வந்தா இப்படிதான் பண்ணுவியா?
இது எங்காச்சும் உண்டுமா?
கேசுலா இல்ல, கேசுலா கேசுலா கேசுலான்னு இல்ல, கேசுலான்னு இல்ல.
ஐயோ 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 அப்பா, இப்படியா இந்த பையன்? ஐயோ,
இன்னும் ரெண்டு இருக்கா? இந்த லிஃப்ட்ல போக முடியாதா?
பொம்பளை சோக்கு ஏண்டா?
கார்னர் பீஸா இருக்கிறாளே, குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்காளே.
ரூட்டு தலா ரூட்டு மாறுது.
என்ன சாப்பிட்ட?
என்ன தப்பா ஆர்டர் பண்ணிருக்காங்க? நிறையா நிறைய ஆர்டர் பண்ணிருக்காங்க.
ஆர்டர்வா? என்னன்னு ஆர்டர்?
பிரியாணி
பிரியாணியா? அங்கே சாப்பிட்றதுக்கா?
வரும்.
ஐயா சும்மா காசு தான் பையன். தம்பி எங்கே?
260 ரூபா.
என்ன இந்த பண்ணுக்கா? 5 ரூபா பண்ணுக்கா?
260 ரூபா ரெண்டு பண்ணு.
ஆட கடவுளை, வேண்டான்னு கொண்டு போய் கொடுத்து. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏன்டா 5 ரூபா பண்ணு கடையில்?
எடுக்க முடியாதாத்தா? அவ்வளவுதான்.
ஆ
ஆமா அவ்வளவுதான்.
வேண்டாம் வேண்டாம். சே, பண்ணெல்லாம் வேண்டாம். நம்ம எல்லாரும் ஊருக்கு போய் சேர.
சுத்தி பாரு.
நான் பார்க்கலையேடா, போது பார்த்தது. நம்ம ஊர் போய் சேரோம்.
ஆத்தா ஒடியா கொட்டி போடுவேன். Guys, ஆத்தா இங்க இருக்கிற ஒரு பொண்ணுக்குள்ள பார்த்து செட் ஆயிடலாமான்னு இங்க இருக்கிற ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட போய்
டேய்,
பேசு, உங்களை நான் லவ் பண்றேன் அப்படின்னு.
இடத்துக்கு எந்த பொண்ணுட்டு போய் பேசுறேன் தொள்ளாயிரம்.
இப்ப போய் பேசுறேன் பாக்குறியா?
டேய், ஒழுங்கா போய். டேய், நான் அந்த வண்டியை மாறுங்க விடுவேன். டேய் டேய், என்னை உனக்காட்டி விடுறா வண்டி.
ஆத்தா ஆத்தா காலை எடுத்து வை ஆத்தா, மலர்னு ஒழுங்க நில்லு.
டேய்
எல்லாம் பாக்குறானுங்க.
டேய், ஐயோ, இந்த பையன் புரியா? ஐயோ, என்ன அப்படி இருக்கு?
எப்படி?
கரெக்டா சொல்லியே நம்ப மாட்டேன். கரெக்டா சொல்லியே நம்ப, கரெக்டா சொல்லியே நம்ப. ஆட்டம் பழக்கிற.
ஏன் அதுல வர பயமா இருக்கா? அதுல வர பயமா இருக்கா?
பின்ன அதுல பயமா இல்லை ஜல்லுன்னு. ஐயோ,
காய்ஸ் பாத்தீங்கன்னா ஆத்தா எக்ஸலேட்டர்ல வரவே ரொம்ப பயப்படுது. அதனால அடுத்த டைம் என்ன பண்றோம், உன்னை அந்த எக்ஸலேட்டர்ல நான் கூட்டிட்டு போறோம்.
பயமா இருக்கும்டா.
நில்லு
டேய் டேய், கம்மனு இரு.
நில்லு ஆத்தா,
டேய்
நில்லு ஆத்தா.
டேய், கம்மனு இரு.
தேவதையே திருமகளே.
தேவதையே திருமகளே மாங்கனியே மணமகளே ஆகாயம் நீயாட.
நில்லு Aaatha, நில்லு. அட நில்லு.
ஆ பாரு.